வானமுட்டையா இடிச்சு போறாயே சுருட்டியா, அழகே நீ தாண்டி வண்ண. ஓஹோ, சபாஷ், சரியான போட்டி. ஆமா ஆமா வாத்தியார, சரியான போட்டி. நன்றி. கைதட்டி கைதட்டி நாம் செல்வோம். இனிய உறவுகளுக்கு நன்றி.
உற்சாகம் செய்த அனைவருக்கும் கலைக்குழுவின் சார்பிலே நன்றி. அடுத்து ஒரு இனிய பாடலை எங்களுடைய திருச்சியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கவிக்குயில் பிரியா அவர்கள் ஒரு இனிய பாடலை.
Hello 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 check hello. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாருமே கை தட்டலாம்ல? கை தட்டலாம். ஆமா, எங்க பெண்கள் கூட்டம் இங்க அதிகமா இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் மச்சானை தானே வர்ணிப்போம். அதனால மச்சானை பத்தி பாடிடுவோமா? கச்சேரினா மச்சானை பத்தி பாடுறதே. ஆமா ஆமா, இப்ப நான் கூப்பிடுறதுல என் மச்சான் வருவாங்க. மச்சான் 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான், அடரா பகலா ஒரு நினப்பு தானையா, இந்த பிரியா புள்ள பாட்டை நீயும் கேளையா. மச்சான் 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான், மச்சான் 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான், அட ராப்பகலா உன் நினப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீ கேளையா, அட ரப்பகலா உன் நினப்பு தானையா. இந்த கருத்த புள்ள பாட்ட நீ கேளையா. மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். செந்தூர புட்டு வச்சு உன் நினப்புல, நான் தலைவாரி பூ முடிச்ச உன் நினப்புல. செந்தூர புட்டு வச்சு உன் நினப்புல, நான் தலைவாரி பூ முடிச்ச உன் நினப்புல. கண்ணுக்கு மையிட்டே உன் நினப்புல, இப்போ கண்ணாடிய பார்த்திருக்கேன் உன் நினப்புல. உன் கண்ணு புள்ளி அழக நானும் பார்க்கணும், உன் காலை தொட்டு தினமும் நான் வணங்கணும். உன் கண்ணு புள்ளி அழக நானும் பார்க்கணும், உன் காலை தொட்டு தினமும் நான் வணங்கணும். நீ எப்ப வருவ என்ன அள்ளிக்கிருவ, நீ எப்ப வருவ என்ன தொட்டு தழுவ, அட அப்பகலா உன் நினப்பு ஓடி வாமாம். மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். ஆமா, ஊரோர ஓடையில காத்திருக்கிறையா, உன் உத்தர சொல்ல வார்த்தைக்காக காத்திருக்கிறையா. ஊரோர ஓடையில காத்திருக்கிறையா, உன் உத்தர சொல்ல வார்த்தைக்காக காத்திருக்கிறையா. கூத காத்தி வீசும் போது குளிர் அடிக்கிறையா, என் உள்ளத்தில நினைப்புல அனல் அடிக்கிறையா. சாமத்துல நீயும் சேர்ந்து வரணும், சாம கோழி கூவும் போது சேர்ந்து பாடணும். சாமத்துல நீயும் சேர்ந்து வரணும், சாமங்கோழி கூவும் போது சேர்ந்து பாடணும். நீ எப்ப வருவ என்ன அள்ளிக்கிறவ, நீ எப்ப வருவ என்ன தொட்டு தழுவ, அட ரப்பகலா உன் நினப்பு ஓடி வா மாமா. மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். மச்சா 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 கருத்த மச்சான், வச்சா வச்சா என்ன மனசில் வச்சான். அட ரப்பகலா ஓ நினப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீ கேளையா. அட ரப்பகலா ஓ நினப்பு தானையா, இந்த பிரியா பாட்டை நீ கேளையா. மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன மனசில் வச்சான், மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன மனசில் வச்சான்.
கைதட்டி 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 உற்சாகம் செய்த அனைவருக்கும் நன்றி.
Thachanenthal அருள்மிகு பொய் சொல்லாமை ஐயனார் அறக்கட்டளையின் சார்பாக, அறக்கட்டளை பங்காளிகள் சார்பாக முதல் வகை பொறுப்பாளர் அழகர்சாமி அவர்களுக்கு எங்களது பொய் சொல்லாமை ஐயனார் அறக்கட்டளை தலைவர் பர்குணன் அவர்கள் இந்த பொன்னாடையும் இந்த மலர் மாலை மாணிக்க மாலை அணிவிப்பார். கைதட்டலாமே, எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது வகை பொறுப்பாளர் அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கு அறக்கட்டளை தலைவர் கே பர்குணன் அவர்கள் பூமாலை பொன்மாலையாகவும் இந்த பொன்னாடையும் சூட்டுவார். அடுத்தபடியாக மூன்றாவது வகை பொறுப்பாளர் அண்ணன் தேவேந்திரன் அவர்களுக்கு அறக்கட்டளை தலைவர் கே பர்குணன் அவர்கள் பூமாலை பொன்மாலையாகவும் இந்த பொன்னாடை பொன்னாடையாக அணிவிப்பார். நன்றி, நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு பொன்னாடை போற்றி புகழ் மாலை சூட்டிய பொய் சொல்லாமை ஐயனார் கோவில் பங்காளிகள் அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி. அடுத்து உங்கள் மத்தியிலே ஒரு இனிய பாடல். இப்பொழுது ஒரு அழகான இனிய பாடல். லதா வாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி என்ன என்ன பாட்டு பாடணுமா? இப்ப எப்ப வருவ? உடனே கூப்பிட்டோம்னா வர முடியுமா மச்சான்? வந்து கொஞ்ச நேரத்துல வருவாங்களா? பைக்ல தான் அவனுக்கு என்னென்ன வேலை இருக்கோ வரணும்னு அவன் நினைப்பேன், ஆனா வர முடியாது. வரணும்னு நினைப்பேன், வர முடியாது. எங்க பார்க்க வர்றாங்க? வரணும்னு பாசம், நான் பாசம் குறையா சொல்லல. வரணும்னு நினைக்கும் போது வேலை இருக்கான், வர முடியாம இருக்கான். நீ அவன் வர சொல்லுவேன், நீ போக முடியாம இருக்கான். புரியுதா? நீ இங்க வந்துருவ. அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுறதுக்காக இப்ப போனேன். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான், ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
நன்றி. கைதட்டி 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 உற்சாகம் செய்த இது ஒரு பாட்டு இல்ல, ஒரு வாழ்க்கையினுடைய வரலாறு. நீங்க எந்த தாய்மார் நினைச்சிருப்பீங்க, சரி அந்த பொண்ணு நினைச்சிருக்கலாம். இது ஒரு பாட்டுல உள்ள வரிகளை நீங்க அப்படி நினைச்சு பாத்தீங்கன்னா அந்த கவிஞர் எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. நம்ம ஒண்ணு நினைப்போம், இந்த பையனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுக்கணும்னு.
Two, two, testing.
பையனுக்கு பொண்ணை பிடிக்காம போயிடும், அல்லது அந்த பையன் வேலை வாங்கினோம்னா முடியாது அப்படின்னுவேன். அல்லது இந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பொண்ணுக்கு வேலை கிடைச்சிடும். அதனால இந்த பொண்ணு அவனை கட்டணும் அந்த மனம் இருக்காது. அதனால இறைவன் என்ன சொல்றானோ, அந்த பொய் சொல்ல ஐயனார் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் நடக்கும். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். அந்த சிறப்புமிக்க கருத்துக்களுக்கு தான் இந்த இனிய பாடல் என்று சொல்லி எல்லா பாடலுமே ஒரு ஆடலா கொண்டு போவோம்னா ஒரு நல்ல கருத்துமிக்க பாடல். ஏன்னா இது கலையை ரசிக்கின்ற மண், கலையை விரும்புகின்ற மண், எல்லா விதமான அறிவை உணர்ந்தவர்கள், அன்பை உணர்ந்தவர்கள், அன்னதானத்தில் சிறந்தவர்கள், வீரத்தில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட எனது தாய்மாமன் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே பாடகராக வந்தாலும் பக்குவமான பாடல்களை தர வேண்டும் என்று பயந்து கொண்டே நிதானமாக பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த இனிய பாடலை.
Hello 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 hello. முப்பழமோ சர்க்கரையோ உங்கடை இந்த நல்ல முதோ செப்பரிய நச்சரவ தமிழோ அற்புதமாய் அற்புதமாய் பேசும் கிளி போல் ஆளோளம் என பாடும் இந்த பொய் சொல்ல எத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாதோ சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. எத்தனை மனம் உண்டோ அத்தனை குணம் உண்டு, எத்தனை மனம் உண்டோ அத்தனை குணம் உண்டு, ஏனென்று அழைத்தேனவா முருகா, ஏனென்று அழைத்தேனவா. படித்தாலும் உயிர்களுக்கு படித்தாலும் உயிர்களுக்கு பலிபீடமே, படைத்தாலும் உயிர்களுக்கு ஒரு பீடமே முருகா.
Hello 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 super super. Hello hello hello.